அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தை போல சூரியன் உதித்து சரியாக 6 மணி நேரம் கழித்து வருவது தான் அபிஜித் முகூர்த்தம். இப்போது சூரியன் சரியாக 6 மணிக்கு உதயமாகிறது என்றால் மதியம் சரியாக 12 மணிக்கு வரும் நேரம்தான் அபிஜித் நேரம். அபிஜித் என்றால் வெற்றியை தருவது, சிறந்தது என்று பொருள். முகூர்த்த நேரத்தை தவறவிட்டவர்கள் கூட இந்த அபிஜித் நேரத்தை தான் பயன்படுத்துவார்கள். ரிஷிகளும் முனிவர்களும் மட்டுமின்றி தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கொண்டுள்ளனர். பிரம்ம முகூர்த்தம் சாதாரணமாக நம்மால் காலையில் எழுந்து செய்ய இயலாத நிலையில் உள்ளவர்கள் மதியம் வரும் இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி வெற்றி காணலாம். 27 நட்சத்திரங்களுக்கு மத்தியில் சூட்சமமாக 28வதாக ஒரு நட்சத்திரம் உள்ளது. உத்திராடம் 4ஆம் பாதத்திற்கும் திருவோணம் முதல் 2 பாகத்திற்கும் இடையில் உள்ளது இந்த நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அவ்வேலை நிச்சயம் வெற்றி பெறும். காலை 5:45 மணி முதல் 6:15 வரை கோதூளி முகூர்த்தம் என்று குறிப்பிடுவார்கள். கோதூளி என்றால் இந்த நேரங்களில் காலையிலும் மாலையிலும் பசுக்கள் மேய்ச்சலுக்கு நடந்து செல்லும். பின் மாலை வேளையில் மேய்ச்சலிலிருந்து திரும்பி வீடு வரும். இந்த நேரத்தில் பசுக்கள் நடந்து செல்லும் பொழுது அதன் காலடி சுவட்டிலிருந்து கிளம்பும் தூசிகளை கோதூளி என்றும் அந்த நேரங்கள் கோதூளி முகூர்த்தம் என்றும் கூறப்படுகிறது. இதோடு பகல் 11:45 மணியிலிருந்து 12:15 மணி வரை வரும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரமும் தோஷங்கள் இல்லாத நேரங்கள். இந்த நேரத்தில் வெற்றியடைய விரும்பும் அனைவரும் இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தை பயன்படுத்தலாம். இதற்கு ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, பிரதமை போன்ற எந்த தடங்களும் இல்லை. நல்ல செயல்களை இந்த வேளையில் தொடங்குங்கள். உதாரணமாக சொத்துக்கள் வாங்க, வீடுகள் குடிபுக, பதவி ஏற்க, திருமணம் போன்ற காரியங்கள் நடக்க, பேசி முடிக்க இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். இதற்கு எந்த தீட்டு வேண்டாத காலங்கள் என்று எதுவும் இல்லை. பகல் 11:45 மணிக்கு சிறிய அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி கிழக்கு முகம் பார்த்து வைத்து விடுங்கள். நீங்களும் கிழக்கு பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அந்த தீப ஒளியை வணங்கி உங்களுடைய நிறைவேற சிரமமான காரியங்கள் இருந்தால் நிறைவேறுவதற்கு வேண்டுங்கள்.
உத்ராடத்துக்கு கணபதியையும் திருவோணத்துக்கு திருமாலையும் வணங்கிவிட்டு ஆரம்பிக்க அந்த காரியம் வெற்றிதான். இந்த நட்சத்திரத்தின் ஸ்தானம் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் தலையில் சூடியுள்ள மயிலிறகு. இதனால் இந்த நட்சத்திரம் மேலும் உன்னதமாகிவிட்டது. இந்த நேரத்தில் ஆரம்பிக்கும் எந்த காரியங்களும் அலாதியான வெற்றியை பெறும். சாதாரண மந்திரங்கள் கூட இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பான பலன்களை தரும். நாமும் இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.